மேன்மக்களுக்கு நபியாக அனுப்பப்படவில்லை. படித்த மெத்தமமான செல்வாக்கு பெற்ற அறிவில் சிறந்தவர்களான ஒரு சமூகத்திற்கு போய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சீர்திருத்த பணியை செய்யவில்லை. அவர்களை அல்லாஹ் நபியாக ஆக்கிய இடம் மிகவும் முரட்டுத்தனமான மக்களுக்கு முன்னால் நபியாக இருந்தார்கள். காட்டுமிராண்டிகளாக பெண் பிள்ளைகள் பிறந்தால் கொல்லுவதில் மிகவும் வெளிப்படையாக அந்த கொலைகளை செய்துவிட்டு மிகவும் காலர்களை தூக்கி கொண்டு நடக்கக்கூடிய சமூகத்திற்கு மத்தியில் நபியாக அவர்கள் ஆக்கப்பட்டார்கள். போதைப் பொருள்களில் தலையோங்கி எல்லா விருந்துகளிலும் போதைகள் இல்லாத விருந்துகள் இல்லை என்று சொல்லுகின்ற அளவுக்கு அரபுலகம் இருந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில் பதிமூன்று ஆண்டு காலம் அவர்கள் செய்த அந்த பணியில் தொழுகையோ நோம்போ சகாத்தோ ஹஜ்ஜை பற்றி பெரிதாக பேசியதாக கிடையாது. பதிமூன்று ஆண்டுகளாக அவர்களை முதலில் மனிதர்களாக பெருமானார் மாற்றினார்கள். பதிமூணு ஆண்டு காலம் மக்காவில் இருந்தவர்களை மனிதர்களாக முதலில் மாற்றினார்கள். கிட்டத்தட்ட அவர்களுடைய ஒட்டுமொத்த ஒழுக்கத்தையும் அவர்கள் சீர்திருத்தினார்கள். ஒரு கலப்படமற்ற ஒரு மக்களை உருவாக்கினார்கள். அப்படிப்பட்ட முஸ்லிம்களாக சஹாபிகளாக பின்னால் தான் அவர்கள் மிகப்பெரிய வணக்கங்களிலும் வழிபாடுகளிலும் அவர்கள் திளைத்தார்கள். சங்கையான பெருமக்களை, நான் சொல்ல வருகிற செய்தி, பெருமானார் கொடுத்த அந்த சமூகத்தை பாதுகாப்பது நம் கடமை. ஏதோ எல்லா உலகத்தில் இருக்கிற எல்லா இளம் தலைமுறை மக்களையும் நம்மால் பாதுகாத்து விட முடியாது. நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள நம் சமூகம் சார்ந்த பிள்ளைகளை அக்கறையோடு பார்த்து கொள்ளக்கூடிய பணி நம்மிடத்தில் இருக்கிறது என்பதை நாம் முதல்ல விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு இருக்கக்கூடிய கலாச்சாரம், இன்றைக்கு இருக்கக்கூடிய நாம் வாழுகின்ற இந்த இந்தியாவை கூட எடுத்துக் கொள்ளுங்கள். கடந்த பதினைந்து ஆண்டுகளில் எடுத்துக்கொண்டால் போதைப் பொருள்களுடைய அளவுகள் மிகவும் உற்பத்திகள் அதிகமாக இருக்கிறது என்பதாக ஆய்வுகள் சொல்லுகிறது. இந்த பதினைந்து ஆண்டு காலங்களில் தெற்கேசிய தெற்காசியா நாடுகளில் அறுபது சதவிகிதம் அளவிற்கு உற்பத்தி செய்கின்ற போதைகளில் எல்லா விற்பனைகளும் உற்பத்தியாக்கப்படுகின்ற இடம் இந்தியா என்பதாக சொல்லப்படுகிறது. ஒரு தொண்ணூறு, தொண்ணூத்தி ரெண்டு, தொண்ணூத்தி மூன்று அந்த காலங்களில் ஒரு ஆய்வின் அடிப்படையில் போதைப் பொருள்கள் எந்த அளவிற்கு இந்த இந்தியாவில் இருந்தது என்பதாக கணக்கு சொல்லுகின்ற பொழுது ஒரு எட்டாயிரம் எட்டாயிரம் லட்சம் டன்கள் போதைப் பொருள்கள் இந்தியாவில் இருப்பதாக ஆய்வுகள் சொன்னது. அதற்கு பின்னால் ஒரு தொண்ணூத்தி மூன்றிலிருந்து இரண்டாயிரம் ஆண்டு வரைக்கும் ஒரு கணக்கெடுப்பில் சொல்லுகின்ற அந்த வார்த்தை பதினாறு லட்சம் டன் என்பதாக சொல்லுகிறது. இன்றைக்கு இருக்கக்கூடிய இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு என்கின்ற இந்த ஆண்டுகளில் கணக்கெடுப்பின் பிரகாரம் இன்றைக்கு இந்தியாவில் ஊடுருவி கொண்டிருக்கக்கூடிய போதைப் பொருள்களுடைய மொத்த அளவை சொல்லுகின்ற பொழுது எழுபது லட்சம் டன்கள் இந்தியாவில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. சமீப ஆண்டுகள், ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னால் ஆறு லட்சம் டன் போதைப் பொருள்கள், கஞ்சா, லபீன் போன்ற பொருள்கள் எல்லாம் பிடிபடப்பட்டது. அது எல்லாம் யாருக்காக விற்பதற்காக வைக்கப்பட்டது என்று சொன்னால் மொத்தமும் கல்லூரி மாணவர்களும் பள்ளி மாணவர்களுக்காக வைத்திருப்பட்டிருந்த பொருள்கள். சங்கையான பெருமக்களே, நம் பிள்ளைகள் அதில் பாதிப்புக்கு ஆளாகிறார்கள். நம்ம எல்லாம் யோசிக்கலாம், ஹராமான விஷயங்களை நாம் சொல்லித் தருவது இல்லையே. நம் பிள்ளைகள் எப்பொழுதும் பன்றிக்கறியை சாப்பிடுவதற்கு அவர்கள் முற்பட மாட்டார்கள். காரணம், அது ஹராம் என்பது அவர்களுக்கு தெரியும். அல்லது கெட்ட விலங்குகள், கெட்ட வஸ்துக்களை அவர்கள் சாப்பிடுவதற்கோ அதை ஏதாவது ஒரு முறையில் ஹராமாக பயன்படுத்துவதற்கு அவர்கள் உள்ளம் எப்பொழுதும் இடம் கொடுக்காது.
அப்படி இருக்கிற பொழுது எப்படி இன்றைக்கு இருக்கக்கூடிய இளம் தலைமுறை என்று நான் சொல்லுகின்ற இந்த வரிசையில் ஆண் பிள்ளைகள் என்பதை தாண்டி இன்றைக்கு பெண் பிள்ளைகளுடைய புர்காக்கள் கூட சமயத்தில் மதுக்கடைகள் இருப்பதை பார்க்க முடிகிறது. சங்கையான பெருமக்களை, இப்படி ஏன் மாறி போனது இந்த கலாச்சாரம்? ஏன் இப்படிப்பட்ட மாற்றத்தை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை சீர்தூக்கி பார்க்க வேண்டும். சமீபத்தில் ஒரு ஆய்வில் கொரோனாவினுடைய காலங்களுக்கு பின்னால் கல்லூரி மாணவர்களும் பள்ளி மாணவர்களும் பயன்படுத்தக்கூடிய போதைப் பொருள்களுடைய அளவுகள் உயர்ந்து அதிகரித்து விட்டது, முப்பது சதவீதத்தை தொட்டுவிட்டது என்பதாக சொல்லப்படுகிறது. அதற்கு முன்னால் இருந்த விற்பனை, அதற்கு முன்னால் இருந்த அந்த பரிவர்த்தனை, அதற்கு முன்னால் பயன்படுத்தப்பட்ட அந்த பொருள்களுடைய அளவை விட கொரோனாவில் அந்த இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு பின்னால் பயன்படுத்தப்படக்கூடிய போதைப் பொருள்கள் முப்பது சதவீதம் உயர்ந்ததாக சொல்லப்படுகிறது. நீங்கள் யோசித்துக் கொள்ள வேண்டும், நம் வீட்டில் வளர்கின்ற பிள்ளைகள் எதை பார்த்து மாறுகிறார்கள்? ஒரு சாதாரணமாக ஒரு சோப்பு விளம்பரம் நம் வீடுகளில் காண்பிக்கப்படுகிறது என்று சொன்னால் அது தொடர்ச்சியாக காண்பிக்கப்படுகிற பொழுது அந்த பொருளை பயன்படுத்த வேண்டும் என்கிற ஆசை வரும். ஆனால் போதைப் பொருள்களுக்கு இந்திய அரசாங்கமும் சரி, உலக நாடுகளும் சரி, எந்த இடத்திலும் போதைப் பொருள்களுக்கான விளம்பரங்களை வெளிப்படையில் செய்வதற்கு அரசாங்க தடை இருக்கிறது. ஏன்? அந்த போதைப் பொருள்களுடைய அந்த பாக்கெட்டுகளிலே இன்ஜூரியஸ் டு ஹெல்த் என்று சொல்லப்படுகின்ற உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்கும் என்கின்ற வார்த்தை போடப்பட்டிருக்கிறது. இதை இருந்ததற்கு பின்னாலும் அதை பார்த்ததற்கு பின்னாலும் எப்படி இது ஊடுருவி நம் பிள்ளைகளுடைய பாட புத்தக பைகளில் பார்க்க முடிகிறது என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொரு வீடுகளில் இருக்கக்கூடிய ஒன்பதாம் பத்தாம் பதிம வயதை தொட்டு இருக்கக்கூடிய ஆண் பிள்ளைகளுடைய புத்தகங்களுடைய பைகளில் பார்க்கப்படுகின்ற போதைப் பொருள்கள் என்பதை நீங்கள் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். ஏன் இப்படி ஊடுருவியது? இது மிகப்பெரிய ஒரு விதமான மாஃபியா என்பதாக சொல்லப்படுகிறது. நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு அந்த கொரோனா காலங்களில் அதிகமாக பிள்ளைகள் போன்களிலும் அதிகமாக தொலைக்காட்சியிலும் அமர்ந்திருந்தார்கள். அதிகமான தொலைக்காட்சியில் வருகின்ற படங்களை பார்த்தார்கள். கதாநாயகர்களாக இவர்கள் யாரை நேசிக்கிறார்களோ அவர்கள் எப்படி புகைப்பிடிக்கிறார்கள், அவர்கள் எப்படி அந்த கிளாஸை பிடிக்கக்கூடிய ஸ்டைல்களை பார்க்கிறார்கள். ஒரு எழுபது வயது கிழவன் எண்பது வயது கிழவனை இளைஞனை போன்று ஆக்கி அவன் மரத்துக்கு மரம் தாண்டுவதை போன்றும் மலைக்கு மலை தாண்டுவதை போன்றும் அவனை காட்சிப்படுத்தி அவனுடைய எல்லா விதமான மாடல்களையும் ரோல் மாடல்களாக நம் பிள்ளைகளுடைய மனங்களில் புகுத்துவதை நாம் அமர்ந்து பார்ப்பதை போன்று அவர்களும் அவர் பக்கத்தில் அமர்ந்து பார்க்கிறார்கள். இங்கு ஒரு பக்கம் யோசிக்க வேண்டும், அவர்கள் பயன்படுத்தக்கூடிய போதைப் பொருள்கள், அவர்கள் பயன்படுத்தக்கூடிய மது மது பொருள்கள் எல்லாம் நாம் அங்கீகரிப்பதை போன்று பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதனாலதான் பிள்ளைகள் அதை பார்க்கிற பொழுது இதெல்லாம் சாதாரண விஷயம் என்கின்ற நம்பிக்கை அவர்கள் உள்ளத்தில் ஆரம்பமாகிறது. இதெல்லாம் ஒரு சின்ன விஷயம்தான். பெற்றோர்களே அமைதியாக அமர்ந்து பார்க்கிற பொழுது பிள்ளைகளுக்கு அது பெரிய ஹராம் என்பதை அவர்களுடைய மனங்களில் எச்சரிக்காது. இப்படிப்பட்ட ஒரு சூழல் இயற்கையாகவே அவர்கள் உள்ளங்களில் எழ எழ சைக்காலஜிக்கலாக சொல்ல போனால் அந்த பிள்ளைகள் நாளடைவில் அதை தேடிச் செல்கிறார்கள். அது கொடுக்கப்படுகிற பொழுது அதை அதிக அளவில் உட்கொள்கிறார்கள். அதன் மூலியம் ஏற்படுகின்ற எல்லா விதமான லாபங்களையும் எல்லா விதமான சுகங்களையும் அவர்களுடைய உன்னதமாக பார்க்கிறார். சங்கையான பெருமக்களே, முழுக்க முழுக்க இந்த சமூகம் எப்படி அரண் சார்ந்த விஷயங்களை கற்றுத் தந்திருக்கிறதோ அதை நம் பிள்ளைகளுக்கு சொல்லித்தர வேண்டியது பெற்றோர்களின் கடமை. இங்கு லேசு மாசாக ஏதோ சொல்லிவிட்டு போகின்ற செய்தி அல்ல. மிகவும் பாதிப்புக்கு தள்ளா தள்ளாடி கொண்டிருக்கிறார்கள் இன்றைக்கான இளம் சமூகத்தினுடைய ஆண் பிள்ளைகள். நீங்கள் எல்லாம் மார்க்கத்தை பற்றி அவர்கள் பேசுகிறார்கள், அழகாக ஓதுகிறார்கள் என்றெல்லாம் நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் கூட அவர்கள் பின்னணியில் எப்படிப்பட்ட அவர்களுடைய அவர்களுடைய வாழ்க்கையினுடைய இன்னொரு புறம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் கொஞ்சம் கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏதோ தனிமையில் செல்லுகிறான், பன்னிரண்டு மணிக்கு மேல் பைக் எடுத்து ஒரு மணி வரைக்கும் ஊர் சுற்றிவிட்டு வருவதை சந்தோஷமாக பார்க்கின்ற பெற்றோர்கள் கவனிக்க வேண்டும். அவன் எதற்காக செல்லுகிறான் என்பதை, எப்படிப்பட்ட பொருள்களை பயன்படுத்துகிறான் என்பதை பார்க்க வேண்டும், எப்படிப்பட்ட நண்பர்களோடு தொடர்புகள் இருக்கிறான் என்பதை பார்க்க வேண்டும். சங்கைக்குரிய பெருமக்கள், இந்த மார்க்கம் இப்படிப்பட்ட விஷயங்களை ஹராமாக்கியதனுடைய நோக்கம் ஒரு தூய சமூகத்தை கொண்டு வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம் கைகளில் கொடுத்ததனுடைய நோக்கம் கலப்படமற்ற வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதனுடைய நோக்கம்தான். இன்றைக்கு எல்லாம் நம்மிடம் இருக்கிறது, எல்லா விதமான வளங்களும் இருக்கிறது, எல்லா விதமான போதனைகளும் நம்மிடத்தில் இருக்கிறது. யாருக்கும் இது ஹராம் இல்லை என்கின்ற எந்த மாற்று கருத்தும் இல்லை. யாராவது சொல்லுவார்களா போதைப் பொருள் ஹராம் இல்லை என்பதாக? எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் நாம் வாழ்க்கை நடத்தையில் மாறுபடுகின்ற கலாச்சாரத்தினுடைய மாற்றங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பாதிப்புக்கு உள்ளாக்குறது என்பதை கவனத்தில் எடுக்க வேண்டும். சங்கையான பெருமக்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிது நபவியில் அமர்ந்திருக்கிற பொழுது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, சஹாபிகள்ல சில சஹாபிகள் பெருமானார்ட்ட கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், முன்னதை போன்று இப்பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவ்வப்போது உங்களை வந்து சந்திக்காமல் தாமதத்தோடு வருகிறார்கள், என்ன காரணம்னு கேட்டாங்க. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க தான் அதுக்கு காரணம்னாங்க. சஹாபிகள் எல்லாம் திளைத்து போனார்கள். நாங்க இருக்கிறதுனால ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வரவில்லையா, என்ன காரணம் என்பதாக பெருமானாரிடம் கேட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் வலா தமஸ்ஸுகூன, நீங்கள் முன்னதை போன்று நீங்கள் மிஸ்வாக்குகள் வாய் துலக்குவதில்லை, பல் துலக்குவதில்லை. வலா துகஸ்ஸிரூன லுஃபூரக்கும், உங்கள் நகங்களை வெட்டுவதில்லை, கால்களுடைய இடுக்குகளில் இருக்கக்கூடிய அழுக்குகளை நீங்கள் கழுவுவதில்லை, துர்நாற்ற வேர்வையோடு தான் இங்கு வந்து அமர்ந்திருக்கிறீர்கள். ஏன் உங்களுடைய வீடுகளில் இருந்து வருகின்ற பொழுது சாப்பாடுகளை கூட நீங்கள் சாப்பிட்டு விட்டு அப்படியே வருகிறீர்கள். இந்த துர்நாற்றத்தை கூட மலக்குகள் விரும்புவதில்லை. அதனால் தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் நீங்கள் போனதற்கு பின்னால் என்னை சந்திக்க வருகிறார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியதற்கு பின்னால் தான் ஹதீசுகளுடைய வரிசையில் பார்க்க முடிகிறது. வெள்ளிக்கிழமையில் கூட பெருமானார் ஏன் இதை சுன்னத்தாக்கினார்கள்? ஒரு வெள்ளிக்கிழமை வருகின்ற பொழுது ஒரு முஸ்லீம் குளிக்க வேண்டும், நல்ல ஆடைகளை அணிய வேண்டும், அத்தர்களை பூச வேண்டும், அவன் நறுமணத்தோடு இந்த பள்ளிக்குள் வர வேண்டும் என்கின்ற ஹதீஸும் கூட தூய வாழ்க்கைக்கான பின்னணியை ஏற்படுத்தியதற்கான அந்த விளைவாக தான் அதை பார்க்க முடிகிறது. இந்த மார்க்கம் முழுக்க முழுக்க துர்நாற்றத்தை கூட விரும்பாத மார்க்கம். இந்த மார்க்கத்தில் எந்த விதமான அசிங்கமான விஷயங்கள், அது வாடையாக இருந்தாலும் சரி, அது உணவாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னல்லாஹ யுஹிப்புல் அல்லாஹ் பரிசுத்தமானவர்களை மட்டுமே விரும்புகிறான் என்பதாக பெருமானார் சொன்னாங்க. சங்கையான பெருமக்கள், அப்படிப்பட்ட தூய மார்க்கத்தில் நாம் எப்படிப்பட்ட தலைமுறைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறோம் என்பதை சிந்தனையில முதல்ல எடுக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல எடுத்த எடுப்பில் பெருமானார் அந்த ஹராம் என்கின்ற அந்த வார்த்தையை மதுவிற்கு கொடுக்கவில்லை, போதைப் பொருட்களுக்கு கொடுக்கவில்லை. அதனுடைய நீண்ட ஹதீஸ் புகாரில் எப்படி பதிவு செய்யப்படும். அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் என்கின்ற சஹாபியினுடைய வீட்டுல விருந்து வச்சிருக்கிறாங்க. விருந்து வைத்திருக்கிற பொழுது நிரம்ப சஹாபிகள் விருந்திற்கு போகிறார்கள். போய்விட்டு அந்த விருந்தினுடைய பாரம்பரிய பழக்கத்தின் அடிப்படையில் மதுவும் வைக்கப்படுகிறது, மதுவும் உட்கொள்ளுகிறார்கள். மதுவெல்லாம் உட்கொண்டதற்கு பின்னால் தொழுகை நேரம் வருகிறது. சஹாபிகள் தொழ போறாங்க. தொழுகைக்காக அவர்கள் சென்று தொழுகிற பொழுது ஒரு சஹாபி தொலை வைக்கிறார். தொலை வைக்கிற பொழுது நான் சொல்லுகிற ஹதீஸ் புகாரியிலும் முஸ்லீமிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த சஹாபி தொலை வைப்பதற்காக போகிறார், தொலவும் வைக்கிறார். அந்த தொழுகையில் குல் யா அய்யுஹல் காஃபிரூன் என்கின்ற சூராவை ஓதுகிறார். அப்படி ஓதுகின்ற பொழுது லா அஅபுது மா தஅபுதுன், காஃபிர்கள் வணங்கக்கூடிய விக்கிரகங்களை நாங்கள் வணங்குவது இல்லை என்பதாகத்தான் அந்த ஆயத்து வருகிறது. இந்த சஹாபி போதையினுடைய உச்சத்தில் அஅபுது மா தஅபுதுன், நீங்கள் வணங்குவதை நாங்களும் வணங்குகிறோம் என்கின்ற அந்த வார்த்தையை, ஷிர்க்குடைய வார்த்தையை பயன்படுத்துகிறார். இந்த செய்தி பெருமானாருடைய செவிக்கு வருகின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருத்தப்படுகிறார்கள். அடுத்ததாக குர்ஆனுடைய வசனம் இறங்குகிறது. வலா தக்ரபு ஸலாத்த வ அன்தும் சுகாரா, நீங்கள் போதையாக இருக்கும் நேரங்களில் தொழுகையை நீங்கள் நெருங்காதீர்கள் என்பதாக அல்லாஹ் வெண்மையாக வசனத்தை இறக்குகிறார். அந்த நேரத்தில் சஹாபிகள் தொழுகைக்கு மட்டும் மதுவை அருந்த மாட்டாங்க. ஃபஜ்ர் தொழுகை வரைக்கும் அருந்த மாட்டாங்க. இரவுல அருந்து தூங்கிட்டாங்கன்னா காலையில் எழுந்திருக்கிற பொழுது தெளிவாக இருப்பார்கள். தொழுவதற்கு பின்னால் ஃபஜ்ருக்கு பின்னால் அருந்துவார்கள், லொஹருக்கு பின்னால் அருந்துவார்கள். அதற்கு ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் அவர்கள் மதுவை அருந்திக் கொண்டிருந்தார்கள். அதற்கு பின்னால் ஒரு காலம் வந்தது. உஸ்மான் இப்னு மாலிக் என்கின்ற அந்த சஹாபியினுடைய வீட்டில் அதற்கு பின்னால் ஒரு விருந்து நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்படுகிறது. சஹாபிகள் அங்க போய் சாப்பிட போறாங்க. அங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற நேரத்தில் அவர்கள் கொஞ்சம் அதிகமாக மதுவை அருந்துகிற நேரத்துல கவிதைகள் அதிகமாக பாடுகின்ற பழக்கம் அரபியர்களுக்கு இருக்கிறது. அந்த அடிப்படையில் கவிதைகள் பாடப்படுகிறது. இவர் இவர் குடும்பத்தை பெருமையாக பேசிக் கொண்டிருக்கிற பொழுது எதிர் அது எதிரணியில் இருக்கக்கூடிய அன்சாரி தோழருடைய ஒரு குடும்பத்தை தாழ்வாக பேசுகிறார். இந்த இடத்துல ஒரு விதமான சண்டை சச்சரவுகள் ஏற்படுகிறது. ஒட்டகம் பொறித்து வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஒட்டகத்தை எல்லாம் உண்டு முடித்ததற்கு பின்னால் இருக்கக்கூடிய எலும்புகளை வைத்து அவர்கள் சண்டை செய்கிறார்கள். அங்க இருக்க சில சஹாபிகளுடைய தலைகள் கைகள் எல்லாம் உடைக்கப்படுகிறது. பெருமானாரிடத்தில் இந்த செய்திகள் விசாரணைக்கு கொண்டு வருகிற பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போன்ற பெரும் பெரும் சஹாபிகள் இப்படி துவா செய்கிறார், யா அல்லாஹ், இந்த போதை என்கின்ற மொத்த வஸ்தையும் நீ ஹராமாக்கினால் இந்த சமூகத்திற்கு நலன் இருக்குமே என்று யோசிக்கிற பொழுது அல்லாஹ் தஆலா நான் இந்த ஆரம்பத்தில் ஓதிய அந்த வசனத்தை இறைவன் இறக்குகின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாம். போதை பொருள்கள் என்பது ஷைத்தானுடைய இழிவான விஷயங்களில் இருந்து ஒன்று. நீங்கள் இதை விடுகின்ற பொழுதுதான் ஃபஜ்தனிபூஹு லஅல்லகும் துஃப்லிஹூன், அதை விடுகு விடுபடுகின்ற பொழுதுதான் உங்கள் வாழ்க்கைக்கான வெற்றிகள் இருக்கிறது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா வஹியாக அந்த வசனத்தை இறக்கினான். சங்கையான பெருமக்களே, ஆரம்ப கட்டத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மார்க்கத்தை புனிதமாக்குவதற்காக ஏற்படுத்தப்பட்ட அந்த தீண்டுதல் என்கின்ற அந்த விஷயங்களை விட்டு வெளியே வருவதற்கு நீண்ட காலம் பிடித்தது. சஹாபிகள் எடுத்த எடுப்பில் அதை விட்டு வெளியே வர முடியல. நிரம்ப சஹாபிகள் குடும்ப பாரம்பரிய குடிக்காரர்களாக இருந்தார்கள். மதுவில் அவர்களுடைய வீடுகள் முழுவதும் பானங்கள் பீப்பாய்களாக இருந்தது. எந்த அளவிற்கு என்று சொல்ல போனால் ஒவ்வொரு சஹாபிகள் வீட்டிலும் மதுவிற்கென்று ஒரு பாத்திரம் இருக்கும், அழகான பாத்திரம். அதில் தான் அந்த குடும்பமே உட்கார்ந்து மதுவை அருந்தும். இந்த தடைக்கு பின்னால் சஹாபிகள்ல பல நாடுகள்ல இருந்து சில சஹாபிகள் பெருமானார்ட்ட இதை எப்படியாவது ஹலால் ஆக்கலாங்கிற எண்ணத்துல சில பேர் வந்தாங்க. சில பேர் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், நாங்கள் கடுமையாக வேலை செய்கிறோம், திராட்சையின் மூலியமாக, அந்த திராட்சை பழத்தின் மூலியமாக ஒரு விதமான பானத்தை நாங்கள் வைத்திருக்கிறோம், அதை உட்கொள்கிற பொழுது எங்கள் உடம்பு கொஞ்சம் திடகாத்திரமாக இருக்கிறது, அதை கொண்டு நாங்கள் வேலை செய்வதற்கு கொஞ்சம் தெம்பு வருகிறது என்பதாக சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அதில் போதை இருக்கிறதான்னு கேட்டாங்க. ஆமாம், அப்படி என்றால் அது ஹராம் என்றார். மீண்டும் மீண்டும் அந்த சஹாபி மூன்று முறை கேட்கிறார். புகாரியில் பதிவு செய்யப்படுகிறது. மூன்று முறை கேட்கிற பொழுதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹராம் என்றார்கள். இன்னொரு நாட்டிலிருந்து சில சஹாபிகள் வந்தார்கள். யா ரசூலல்லாஹ், எங்கள் ஊரில் கடும் குளிராக இருக்கிறது, நாங்கள் கடுமையான குளிரின் பொழுது கோதுமையின் மூலியமாக ஒரு திரவத்தை பானத்தை செய்து அதன் மூலியமாக எங்களுடைய அந்த பணியை இலகுவாக்கிக் கொள்வதற்காக அதை நாங்கள் உட்கொள்கிறோம். அதை சாப்பிடுகிற பொழுது குளிர் தெரிவதில்லை, எங்களுக்கு நல்ல திடகாத்திரமா வேலை செய்ய முடியுதுன்னு சொல்லி அந்த சஹாபிகள் கேட்ட பொழுது பெருமானார் கேட்டாங்க, அதில் போதை இருக்கிறதா? ஆமாம். அப்படி என்றால் ஹராம் என்றார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி நிரம்ப விஷயங்களை தடுத்துக் கொண்டே வந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்த விஷயத்தை தான் இன்றைக்கு நாம் மதுவைத்தான் நாம் பெரிய விஷயமாக பார்க்கிறோம். போதை தருகின்ற எல்லாமே மது என்பதை முதல்ல நாம் விளங்கிக் கொள்ளணும். நாம் வெறுமனே சாராயம் குடிப்பதும் அந்த ஆல்கஹாலை கொண்டு போய் அதை லிக்விடாக திரவமாக இருந்தால்தான் ஹராம் என்ற அர்த்தம் அல்ல. இன்றைக்கு மாத்திரைகள் வடிவங்களில், பவுடர்கள் வடிவங்களில், புகையிலை வடிவங்களில், என்றெல்லாம் வடிவங்கள் இருக்குதோ எல்லாமே ஹராம் என்பதை முதல் இந்த சமூகம் விளங்கணும். அது எல்லாத்திற்குமே பாவத்தினுடைய அளவு ஒரே அளவுதான். குல்லு முஸ்கிரின் ஹராம் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கலீலுன் அவ் கசீருன், அது குறைவோ நிறைவோ, போதை தரக்கூடிய விஷயம் எதுவாக இருந்தாலும் ஹராம், அது மூளையை மலிங்கெடுக்கக்கூடிய என்கின்ற விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுத்தமாக பேசினார்கள். சங்கையான பெருமக்களை, இந்த விஷயத்துல நாம மிகவும் கவனம் எடுக்கணும். குறுகிய நேரம் நான் சுருக்கமாக சொல்லுகிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்தி தந்த அந்த கலாச்சாரத்தினுடைய பின்ன அந்த வாழ்க்கையினுடைய வழிமுறை இன்றைக்கு மிகவும் பின்தள்ளப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஒரு பத்து வருடம் இருபது வருடத்திற்கு பின்னால் நம் தலைமுறையில் இருக்கக்கூடிய விஷயங்கள்ல போதைங்கிறது ஒரு பெரிய ஹராமா பார்க்கப்படாதுங்கிற அளவுக்கு இன்றைக்கான வீரியமான விஷயங்களாக இன்றைக்கான இளைஞர்களுடைய வாழ்க்கை மாறிக்கொண்டிருக்கிறது. சங்கையான பெருமக்களை நாம் முதல்ல கவனத்தில் எடுக்கணும். எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்ற ஹதீஸ் நசையிலே பதிவு செய்யப்படுகிறது. உஸ்மான் ரலியல்லாஹு சொல்லுவாங்க, பனு இஸ்ரவேலர்கள் காலத்துல ஒருத்தர் இருந்தாரு, மிகவும் வணக்கசாலியாக இருந்தார். அவர் வீட்டு பக்கத்துல ஒரு விபச்சார பெண் ஒருவர் இருந்தார். அவளுக்கு நீண்ட நாளாக இவரை வழிகெடுக்க வேண்டும் என்கிற ஆசை இருந்தது. இபாதத்துகளில் நீண்ட வழிபாடுகள் இருக்கக்கூடிய இந்த வணக்கசாலியை கெடுப்பதற்காக ஒரு நேரம் நான் ஈமான் கொள்வதற்காக நான் சம்மதம் தெரிவிக்கிறேன் என்பதாக ஃபஅஜாரத் இலைஹி ஜாரியத்துன், அவர் பக்கம் ஒரு அடிமையை அனுப்பி எனக்கு நீங்கள் கலிமா சொல்லி தர வேண்டும் என்பதாக அவரை கூப்பிடுறாங்க. இந்த பெண்மணி வீட்டுக்கு கூப்பிட்ட உடனே இவர் கலிமா சொல்லி கொடுப்பதற்காக பக்கத்து வீட்டுக்குள் போகிறார். கதவு தாழ்பாலிடப்படுகிறது. அவள் கையில் ஒரு குழந்தை இருக்கிறது, அருகில் மது இருக்கிறது, இந்த பெண்ணும் இருக்கிறார். உஸ்மான் ரலியல்லாஹு சொல்றாங்க, அந்த பெண் கேட்கிறாள், ஒன்று என்னிடம் நீ தவறாக நடந்து கொள்ள வேண்டும், இல்லை என்றால் இந்த குழந்தையை கொல்ல வேண்டும், இல்லை என்றால் அந்த மதுவை அருந்த வேண்டும். ஹதீசுகளினுடைய பின்னற்றி அதனுடைய தொடர்ச்சி இப்படி வரும். அந்த வணக்க சாலி யோசிக்கிறார், மிகப்பெரிய பாவத்திலிருந்து லேசான பாவத்தை கையில் எடுத்துக்கலாம். ஒருத்தவரை கொல்லுவதுங்கிறது பெரும் பாவம், விபச்சாரம் என்பதும் பெரும் பாவம், மது என்பது என்னை சார்ந்ததாக இருக்கிறது, என் பாவமாக இருக்கிறது, நான் அல்லாஹ்ட்ட தௌபா செஞ்சுக்கலாம் என்பதாக நினைத்துக் கொண்டு அவர் அந்த மதுவை அருந்துகிறார். அருந்தியவுடன் மது தலைக்கு ஏறுகிறது. முதலில் குழந்தையை கொல்லுகிறார், பின்னால் அந்த பெண்ணோடும் அவர் தவறாக நடந்து கொள்கிறார். இந்த ஹதீஸை சொல்லிவிட்டு உஸ்மான் ரலியல்லாஹு சொல்லுவாங்க, குல்லு முஸ்கிரின் ஹராம் என்று பெருமானார் சொன்னது அந்த வார்த்தை உம்முல் ஹபாயிஸ் என்கின்ற வார்த்தையை சொல்லுகிறது. எல்லா விதமான பாவங்களுக்கும் தலையான பாவம் நாம் அருந்துகின்ற போதையான பொருள்கள் என்பதாக. ஒரு போதைக்கான அடிமையாக்கப்பட்ட அந்த சமூகம் எந்த காலத்திலும் ஒரு தெளிவிற்கு வரவே முடியாது. எவ்வளவு பெரிய நீங்கள் வணக்க வழி வழிசாலைகளாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய படித்த மெத்தமமான மக்களாக இருந்தாலும் சரி, போதைக்கு என்கின்ற அந்த பொருள் தலைக்கேறியதற்கு பின்னால் நீங்கள் முதல்ல அரை மனுஷனா மாறி போறீங்க. உங்களிடம் இருக்கக்கூடிய ஆடை உங்களோடு இருக்கிறதா என்பது கூட நமக்கு தெரியாது. சங்கையான பெருமக்கள், இதையெல்லாம் கவனிக்கப்பட வேண்டும். ஒரு பத்து வருடத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய காலங்களை நாம் யோசிக்க வேண்டும். இளம் தலைமுறையாக இருக்கக்கூடிய இன்றைய ஆண்கள் தான் நாளைய வாலிபர்கள், நாளைய பெரும் சமூகத்தினுடைய தலைவர்கள். இவர்களுடைய பிள்ளைகளும் இவர்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் எப்படி பாதுகாக்கப்படுவார்கள்? இவர்களுடைய செல்வங்கள் எப்படி பொருளாதாரம் பாதுகாக்கப்படும்? ஒரு நீண்ட வரிசையை நம்ம சொல்ல போல சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இன்றைக்கு இருக்கக்கூடிய முஸ்லிம் சமூகத்தில் அதிகமான தலாக்குகள் நிகழ்வதும் கூட இந்த போதைக்கு இருக்கக்கூடிய பின்னணியில் தான். சங்கையான பெருமக்கள், இதையெல்லாம் நாம் கவனத்தில் எடுக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த தடை செய்யப்பட்டதற்கு பின்னால், போதையெல்லாம் தடை செஞ்சு சஹாபிகளுக்கு தடை அறிவிப்பை செய்ததற்கு பின்னால் ஒரு சஹாபி நீண்ட பயணத்திலிருந்து வந்தாங்க. அந்த சஹாபிக்கு ஊர்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதுவை தடை செய்திருக்கிறார்கள் என்கின்ற செய்தி தெரியாது. நீண்ட பயணத்திற்கு போய் தூர பயணத்திற்கு சென்று விட்ட அந்த சஹாபி வருகிற பொழுது அன்பளிப்பாக பெருமானாருக்கு ஒரு மதுவை வாங்கிவிட்டு வருகிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை கொண்டு வந்து மது கொடுக்கப்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை வாங்கணும்னு சொல்றாங்க. இது ஹராமாக்கப்பட்ட உணவு, இது ஹராமாக்கப்பட்ட பொருள், இதை நம்ம யாரையும் உட்கொள்ளக்கூடாது என்கின்ற சட்டம் இயற்றப்பட்டு விட்டது என்பதாக சொல்லப்படுகிறது. உடனே அந்த சஹாபி பக்கத்துல இருக்கிற அடிமையை கூப்பிட்டு ஏதோ சொல்றாரு.
அதை சொல்லிட்டு அந்த பானத்தை அவர்கிட்ட கொடுக்கிறாரு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, நீங்க என்ன சொன்னீங்க அந்த அடிமைன்னு கேட்கிறாங்க. அப்ப அந்த சஹாபி சொன்னாங்க, நம்ம சாப்பிடுறது ஹராம்னு நீங்க சொல்லிட்டீங்க, அதனால இந்த பொருள் காஸ்ட்லியான பொருள், இத காஃபிர்கள் குஃபார்கள்ட்ட கொண்டு போய் வித்துட்டு வர சொல்லி அடிமையை அனுப்பினேன்னு சொல்லி அந்த சஹாபி சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நமக்கு ஹராமாக்கப்பட்ட உணவாக இருக்கக்கூடிய ஒரு பொருள் அது நமக்கு ஹராம் என்று வந்து விட்டால் அதை சாப்பிடுவது மட்டும் ஹராம் அல்ல, அதை விற்பதும் ஹராம் என்றார். அந்த வரிசையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எட்டு விஷயத்தை சொல்லுவாங்க. ஒருவன் ஹராம் என்கின்ற அந்த பெரும் பாவிகளுடைய வரிசையில் மது என்கின்ற விஷயத்தை எடுத்துக்கொள்கிற பொழுது, வட்டி என்கிற விஷயத்தை எடுத்துக்கொள்கிற பொழுது ரெண்டையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. வட்டியை வாங்குறவனுக்கும் ஹராம், அந்த வட்டியை வட்டியை வாங்கக்கூடியவனுக்கும் ஹராம், கொடுக்கக்கூடியவனுக்கும் ஹராம், அதில் தொடர்பில் இருக்கக்கூடியவனுக்கும் ஹராம், அதை சம்பந்தப்படுத்தக்கூடிய உதவியாளருக்கும் ஹராம், அதை சுமந்து செல்லக்கூடிய பயனாளிக்கும் ஹராம் என்பதாக ஏழு விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அது போன்றுதான் இந்த ஹம்ர் என்கின்ற விஷயத்தில், மது என்கின்ற விஷயத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அதை தயாரிப்பதிலும் ஹராம், கொடுப்பதிலும் ஹராம், குடிப்பதிலும் ஹராம், விற்பதிலும் ஹராம் என்பதாக ஏழு வரிசையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. சங்கையான பெருமக்களே, இன்றைக்கு நம்மிடத்தில் இருக்கக்கூடிய கொஞ்சம் கொஞ்சமாக ஈமானுடைய வலிமை குறைந்து கொண்டு வருகிறது. நம்ம யோசிச்சு பார்க்கணும். முன்னு முன்பொரு காலத்தில் ஒரு கடையை வைப்பதற்கு நாம் ஒரு இடத்துக்கு அனுமதி கொடுக்கிறோம்னு சொன்னா அது என்ன பொருள் விற்கிறாங்கிறத நம் முன்னோர்கள் பார்த்துதான் இடம் கொடுத்தாங்க. ஒரு இடத்தில் நாம் அனுமதி கொடுக்கிறோம் என்று சொன்னால் அது ஹராமா ஹலாலா என்பதை சிந்தித்ததற்கு பின்னால் அந்த இடத்தில் அனுமதி கொடுக்கப்படும். இன்றைக்கு கொஞ்சம் வருமானம் தெளிவாக வந்துவிட்டால் அது ஹராமான நிறுவனங்களுக்கும் கூட நாம் அனுமதி கொடுக்கிறோம், வாடகைகளுக்கு. அந்த சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நமக்கும் அதில் ஹராம் இருக்கிறது என்பதை நாம் முதல்ல புரிஞ்சுக்கணும். அந்த சஹாபிக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த ஹதீஸை சொல்லி முடித்து விட்டு சொன்னார்கள், போதை பொருள்களோடு தொடர்பு இருக்கக்கூடியவனுடைய கடைசி மரணம் எப்படி இருக்கும் தெரியுமா? அவனுடைய கடைசி மரணம் சிலை வணங்கக்கூடிய முஷ்ரிக்காக இருக்கும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சங்கையான பெருமக்களை, இன்றைக்கு நாம் பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டிய, அரவணைக்க வேண்டிய பொறுப்பில் இருக்கிறோம். மிகவும் பெரிய பொறுப்பாக இதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த உலகத்தினுடைய மிகப்பெரிய தண்டனையாக மார்க்க அறிஞர்கள் ஹதீஸினுடைய வாயிலாக சொல்லுகிற பொழுது ஐந்து விஷயத்தை சொல்றாங்க. ஒரு போதையாக இருக்கக்கூடிய, போதையிலே தன் வாழ்க்கையை கழித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒருவனுடைய வாழ்க்கையில் ஐந்து விதமான விஷயங்களை நம்ம கடைபிடிக்கணுங்கிறாங்க. ஒண்ணு, அவனுக்கு ஈமான் இருக்காதுன்னாங்க. ஹீன யஷ்ரிபு வஹுவ முஃமின். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒருவன் மது அருந்துகிற பொழுதோ போதைப் பொருள்கள் உட்கொள்கிற பொழுதோ அவனுக்கு ஈமான் இருக்காதுன்னாங்க. ஒருவேளை அவன் மரணித்து போனால் அவன் முஸ்லீம் இல்லை, முஷ்ரிக் என்பதாக அர்த்தம். முதல் விஷயம் அவனுக்கு ஈமான் இருக்காது. இரண்டாவது விஷயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவனை நீங்கள் தண்டனை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் பில் ஜராதி வன் நிஆல், நீங்கள் மரக்கட்டைகளால் அவர்களை நீங்கள் அடிங்கள், சவுக்கடி அடிங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. வன் நிஆல், செருப்புகளை கொண்டு அடிங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூன்றாவது விஷயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்ற பொழுது அவனுடைய வஹுவ யக்பிலு மின்ஹு ஸலாத்துன் அர்பஈன யௌமன், அவனுடைய வாழ்நாட்கள்ல அவன் ஒரு முறை அந்த போதை யூஸ் பண்ணனான்னு சொன்னா அதற்கு முன்னால் அவன் தொழுத நாற்பது நாள் தொழுதி அல்லாஹ் ஏத்துக்கிறது கிடையாதுன்னு நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
நான்காவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபலா யுஸல்லிமு அலை, அவனை பார்த்தால் கூட நீங்கள் சலாம் சொல்லாதீர்கள். அவன் அப்படிப்பட்ட பழக்கம் உள்ளவனாக இருந்தால் முதல்ல அவனுக்கு சலாத்தை கூட சொல்ல வேண்டாம். பெருமானார் இன்னமும் சொன்னார்கள், அவன் மரணிக்கிற அளவிற்கு நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் கூட அவன் மரண நேரத்திலும் கூட நோய் விசாரிப்பதற்கு நீங்கள் செல்ல வேண்டாம் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சங்கையான பெருமக்களை, இவ்வளவு பின் விளைவுகளை கொண்ட இவ்வளவு தூரம் எச்சரித்த ஒரு விஷயத்தை மிகவும் சர்வ சாதாரணமாக இன்றைக்கான தலைமுறைகள் எடுத்து அதை மிகவும் விமர்சையாக அது சாதாரண விஷயத்தை போன்று, வடிவம் வேண்டுமானாலும் வேறு மாதிரி இருக்கலாம், பார்ப்பதற்கு சின்ன பொருளை போன்று இருக்கலாம், அது கொடுக்கக்கூடிய வீரியம் இல்லாம ஒரே ஒரே இடத்துல தான் இருக்கு, அது கொடுக்கக்கூடிய எல்லா விதமான பயன்பாடுகளுடைய அளவும் ஒரே இடத்துல தான் இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இது இந்த துன்யால அவனுக்கு கொடுக்கக்கூடிய இழிவு. மறுமையில் அல்லாஹ் தஆலா அவனுக்கு கொடுக்கக்கூடிய இழிவை பற்றி பேசுகிற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தீனத்துல் ஹிபால் என்கின்ற அந்த பானம் அவனுக்கு கொடுக்கப்படும் என்றார்கள். சஹாபிகள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அது என்ன தீனத்துல் ஹிபால் என்றால் என்னன்னு கேட்டாங்க. இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது போதைக்கு அடிமையாகி ஒருவன் வாழ்நாட்களை மொத்தமும் இழந்துவிட்ட ஒருவனுக்கு நாளை ஒரு ஆற்றில் அல்லாஹ் தஆலா அவனை நரகத்தில் போடுவான். அந்த ஆறு எப்படிப்பட்ட ஆறுன்னு சொன்னா, அந்த ஆறு முழுக்க மொத்த பாவங்களையும் செய்த நரகவாதிகளுடைய சீல் சலங்கள் நிரம்பிய ஆறாக அது இருக்கும். தீனத்துல் ஹிபால் என்றால் வஹுவ இர்கும் மின் அஹ்லின் நார், நரகவாதிகளுடைய வேர்வையும் சீல் சலங்களையும் தான் அவனுக்கு உணவாகவே மூன்று நேரம் கொடுக்கப்படும் என்பதாக அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வளவு இழிவுபடுத்தி சொன்ன அந்த வார்த்தை நாம் சமூகம் உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு வார்த்தையாக இருக்கிறது. சங்கையான பெருமக்களே, இந்த நேரத்தில் நாம் எதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், நம்மிடத்தில் அமானிதமாக கொடுக்கப்பட்டுள்ள மார்க்கம் அதே போன்றுதான் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய இளம் பிள்ளைகளும் நம்மிடத்தில் அமானிதமாக கொடுக்கப்பட்டவர்கள். அவர்களை கண்காணி கண்காணிக்கக்கூடிய விஷயத்தில் நாம் எல்லாம் இருக்கிறோம். ஒரு கத்தியை கையில் கொடுத்து விட்டு அவன் என்ன அறுக்கிறான் என்பதை பார்ப்பதற்கு ஒரு தாய் தந்தையர் எப்படி கூட இருந்து பார்க்கிறாங்களோ அது போன்று எந்த விதமான பொருளை அவன் உட்கொண்டாலும் எந்த விதமான பொருளை அவன் பயன்படுத்தினாலும் உடனிருந்து பாதுகாப்பாக பார்க்க வேண்டிய பொறுப்பு ஒரு பெற்றோருக்கு இருக்கிறது என்பதை இந்த சமூகம் உணர்ந்து வருகின்ற சமூகத்தை வழிநடத்த வேண்டிய சமூகமாக, அவர்கள் வழி சொல்லக்கூடிய சமூகமாக, தலைமுறை தலைமுறையாக எந்த விதமான விஷயங்களை பாரம்பரியமாக பெருமானார் உருவாக்கினார்களோ அப்படிப்பட்ட உருவாக்கத்தில் நாம் தலைமுறைகளை உருவாக்குவதுதான் இந்த இஸ்லாத்திற்கு நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய கடமையாக இருக்கிறது. நாளை மறுமையில் சுயேட்சையாக ஒவ்வொருவருக்கும் ஒரு கேள்விகள் இருக்கும். ஆனால் பொது கேள்வி என்று வருகிற பொழுது உங்களிடத்தில் அமானிதமாக கொடுக்கப்பட்டுள்ள குழந்தைகள் சார்ந்த கேள்விகளும் இருக்கிறது, உங்களிடத்தில் அமானிதமாக கொடுக்கப்பட்டுள்ள பொருள் சார்ந்த விஷயங்கள் கேள்விகளும் இருக்கிறது. இதற்கெல்லாம் பதில் சொல்வதற்கு நம்மிடத்தில் கடமைகள் இருக்கிறது. உணர்ந்து செயல்பட வேண்டிய ஒரு முக்கியமான கட்டத்தில் இருக்கிறோம். இன்றைக்கு சுருங்க சொல்ல போனால் அதிகமான ஆண் பிள்ளைகளுடைய எல்லா விதமான நடவடிக்கைகளும் மிக மோசமாக இருக்கிறது. அவர்கள் எதற்கு வெளியே போகிறார்கள் என்று தெரியாமல் திகைக்கின்ற பெற்றோர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. கேட்கறதுக்கு கூட பயமா இருக்கு, எங்க போயிட்டு வரேன்னு சொல்லி. அந்த அளவிற்கு அவர்களுக்கான இடங்களை நாம் கொடுத்து கொண்டே போகிறோம். ஒரு கட்டத்தில் அவன் இஸ்லாத்தில் இருக்கிறானா என்பதை கொண்டு பரிசோதிக்கிற அளவிற்கு அவனுடைய வாழ்க்கை நடைமுறைகள் முற்றிலுமாக மாறி போய் கொண்டிருக்கிறது.
முழுக்க முழுக்க நம் கடமைகள் நம்மிடத்தில் இருக்கிறது. நாம் கேட்க வேண்டிய இடத்தில் நாம் இருக்கிறோம் என்கின்ற அந்த விஷயத்தை கவனத்தில் எடுத்து நம் பிள்ளைகளை திருத்த வேண்டிய பொறுப்பில் நாம் எல்லாம் இருக்கிறோம் என்பதை உணர்ந்து செயல்படுவதற்கு அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வாய்ப்புகளை நல்குவானாக. வாஹிரு தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.